சரி, ஓகே. ஸோ இந்த கொஷின் எப்படி சால்வ் பண்ணுதுன்னு பார்ப்போம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆறு பெண்கள் அல்லது எட்டு ஆண்கள் ஒரு வேலையை எண்பத்தி ஆறு நாட்களில் செய்து முடிப்பர் எனில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதாவது நமக்கு மேக்ஸிமம் எல்லாம் இவர்கள் மற்றும் எட்டு ஆண்கள் ஐந்து பெண்கள் அந்த மாதிரி நமக்கு மற்றும் மற்றும் தான் பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே அல்லதுன்னு கொடுத்துருக்கான். ஓகேவா? ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் யோசிச்சு போடணும். ஸோ அப்போ அல்லதுன்னு வரப்போ என்ன மீனிங் அப்படின்னா, இந்த ஆறு பெண்கள் தனியாக எண்பத்தி ஆறு நாளில் செஞ்சு முடிப்பாங்க, இல்லைன்னா எட்டு ஆண்கள் எண்பத்தி ஆறு நாளில் செஞ்சு முடிப்பாங்க. ஓகே, தனித்தனியாக நம்ம எண்பத்தி ஆறு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஓகேவா? சரி, அப்போ முடிப்பாங்க அப்படின்னா, ஆனால் இங்கே கொஷினில் என்ன கேட்குறாங்கன்னா, அல்லதுன்னு கொடுத்துட்டு ஏழு பெண்கள் மற்றும் ஐந்து ஆண்கள் எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? சரி, ஸோ அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆறு பெண்கள் அப்படிங்கிறவங்க நமக்கு ஒரு வேலையை எண்பத்தி ஆறு நாளில் முடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா எட்டு ஆண்கள் ஒரு வேலையை எண்பத்தி ஆறு நாளில் முடிப்பாங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும். ஓகேவா? சரி, ஸோ நம்ம கேட்குறது என்ன அப்படின்னா, ஏழு பெண்கள் மற்றும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கணும், மற்றும் அஞ்சு ஆண்கள். ஓகேவா? ஸோ ஏழு பெண்கள் மற்றும் அஞ்சு ஆண்கள் செஞ்சு சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படிங்கிறதா கொஷின். ஓகேவா? சரி, ஸோ இதை எப்படி சால்வ் பண்ண அப்படின்னா, ஒன்றா நம்ம இங்கே இது வேறு, சப்போஸ் இப்போ எக்ஸ் ஒய் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ் ஒய் இருக்குது அப்படின்னா நமக்கு ரெண்டுமே எக்ஸில் இருந்தாலும் ரெண்டுமே ஒயில் இருந்தாலும் சால்வ் பண்ணுறது ஈஸி. ஓகேவா? ஸோ அதே கான்செப்ட் தான். ஸோ நம்ம எல்லா உமனையும் மென்னாக மாற்ற போகிறோம், இல்லைனா என்ன எல்லா மென்னையும் உமனாக மாற்ற போகிறோம், ஏதாவது ஒன்று பண்ணால் போதும். ஓகேவா? சரி, ஸோ அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னா, இப்போ ஆறு உமன் அப்படிங்கிறது யாருக்கு ஈக்குவல்னா எட்டு மென்னுக்கு ஈக்குவல். ஏன்னா இவங்களும் எண்பத்தி ஆறு நாளில் முடிக்கிறாங்க, இவங்களும் எண்பத்தி ஆறு நாளில் முடிக்கிறாங்க. ஸோ அப்போ நமக்கு ஒரு உமன் அப்படிங்கிறவங்க எத்தனை மென்னுக்கு ஈக்குவலாக இருப்பாங்கன்னா, இந்த சிக்ஸ் இங்கே டிவைட் பையில் வரப்போ எயிட் பை சிக்ஸ் மென் அப்படின்னா உங்களுக்கு கேன்சல் பண்ணும்போது ஃபோர் பை த்ரீ மென். ஓகேவா? அதாவது ஒரு பெண் அப்படிங்கிறவங்க எத்தனைக்கு சமம் அப்படின்னா நாலு பை மூணு ஆண்களுக்கு சமம். ஓகேவா? சரி, அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த உமனுக்கு பதிலாக ஃபோர் பை த்ரீ மென் அப்படின்னு இதில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும், seven women plus five men அப்படிங்கிறது ஏழு இன்ட்டு ஒரு உமனுக்கு பதிலாக நாலு பை மூணு மென் அப்படின்னு போட்டுக்கலாம், ப்ளஸ் அஞ்சு மென்னுக்கு அஞ்சு மென் அப்படியே போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இதை சால்வ் பண்ணணும்னா செவன் ஃபோர்ஸாக டுவெண்ட்டி எயிட், இப்போ twenty eight by three plus five, இதை ஆட் பண்ணிங்களா உங்களுக்கு ஃபிஃப்டீன் வரும். So twenty eight plus fifteen அப்படிங்கிறப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறப்போ forty three by three. So நம்ம எல்லாத்தையுமே மென்னாக தான் கன்வெர்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ அப்போ மொத்தம்னா நாற்பத்தி மூணு பை மூணு ஆண்கள் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் சால்வ் பண்ணுறது ஈஸி. இப்போ நமக்கு என்னென்னா, இப்போ நம்ம ஆண்கள் கொண்டு வந்திருக்கோமா, ஸோ அப்போ இதில் ஆண்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ எட்டு ஆண்கள் வந்து எண்பத்தி ஆறு நாளில் செஞ்சு முடிக்கிறாங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு பை மூணு ஆண்கள் வந்து எத்தனை நாளில் செஞ்சு முடிக்கிறாங்க அப்படிங்கிறதா கொஷின். இப்போ சிம்பிளை பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ இதை ஈஸியாக எப்படி போட்டுக்கலாம் அப்படின்னா, எட்டு ஆண்கள் எண்பத்தி ஆறு நாளில் செய்ய வேண்டிய வேலையை தான் நாற்பத்தி மூணு பை மூணு ஆண்கள் வந்து எத்தனை நாளில் செய்ய போகிறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். பாருங்கள், எட்டு ஆண்கள் எண்பத்தி ஆறு நாளில் செய்கிற வேலையை நாற்பத்தி மூணு பை மூணு ஆண்கள் எத்தனை நாளில் செய்ய போகிறாங்க. ஸோ நமக்கு எக்ஸ் வேணும் அப்படின்னா இங்கே ஃபார்ட்டி த்ரீ இங்கே வரப்போ டி டிவைட் பையில் வரப்போது நான் அப்படியே கேன்சல் பண்ணிக்கிறேன். இங்கே டூ டைம்ஸ் வரும். அப்போ டூ இன்ட்டு எயிட் சிக்ஸ்டீன் வரும். அப்போ x is equal to sixteen into three equal to forty eight. Okay? So அப்போ எத்தனை நாளில் செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு நாளில் செஞ்சு முடிப்பாங்க. Thank you.